மதிப்பிற்குரிய விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உண்மையான factomfos எது அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா factomfosன்றது உரம் வந்து ரெட்டை யானை உரம் அப்படின்னா வந்து எல்லாருக்கும் தெரியும். factomfos அப்படின்றத விட கிராமத்தில் வந்து ரெட்டை யானை அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். இந்த ரெட்டை யானை வந்து அடி உரமாகவும் போடலாம், மேலுரமாகவும் போடலாம் என்ற எளிதில் கரையக்கூடிய உடனடியாக பயிருக்கு கிடைக்கக்கூடியதுனால வந்து இது ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. அது எந்த அளவு பாப்புலர் ஆச்சோ அதே நேரத்தில் வந்து அதுக்கு வந்து டூப்ளிகேட்டு நிறைய போலியான ரெட்டை யானை உரங்களும் மார்க்கெட்டில் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது ரெட்டை யானைன்னா என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ரெட்டை யானைன்றது முதல்ல வந்து factomfos அப்படின்னு சொல்லுவாங்க. factomfosமாங்க. factomfos என்னென்னா வந்து the fertiliser fertiliser and chemical Travancore limited, இதுதான் கம்பெனி பேருங்க. ஃபேக்ட் அப்படின்ற கம்பெனி, எஃப்ஏசிடி இருக்கு இல்லையா, அந்த நாலு எழுத்தை கூட்டி தான் ஃபேக்ட் அப்படின்ற கம்பெனி. இந்த ஃபேக்ட்ன்ற கம்பெனினால் இருந்து வெளியிடப்பட்ட அந்த உரம் தான் factomfos அப்படின்னு மாறிச்சுங்க. இந்த ஃபேக்ட் அப்படி இல்லை, அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா இருபது இருபது ஜீரோ பதிமூணு அப்படின்றது இருக்குங்க. அது இருபது இருபது ஜீரோ பதிமூணு அப்படின்றது என்னன்னா, இது அமோனியம் சல்பேட் மற்றும் அமோனியம் பாஸ்பேட்டோட உரங்களோட கலவைங்க. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, எண்ணு இருபது பர்சன்ட் இது வந்து அமோனியாக்கள் ஃபார்மில் இருக்குது, அமோனியாக்கள் ஃபார்மில் இருக்குது. என்னன்றது வந்து தலைச்சத்து நமக்கு தெரியும். பின்றது வந்து இருபது பர்சன்ட் இருக்குங்க. இது வந்து பி டூ ஓ ஃபைவ் அப்படின்ற ஃபார்மில் இருக்குது, நீரில் உடனடியாக கரையக்கூடியது. அப்புறம் ஜீரோ இருக்குது பார்த்தீங்களா, கே சாம்பல் சத்து, இது வந்து ஜீரோ. அதுக்கடுத்து எஸ் பதிமூணு சதவீதம் இருக்குது, இது கந்தக சத்து. ஸோ இந்த நா இந்த மூன்று வகையான சத்துக்கள் தான் இதில் இருக்குது. தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து கிடையாது, கந்தக சத்து ஸ்பெஷல். இப்போ கந்தக சத்துனால என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கந்தக சத்து வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் எது? Calcium, magnesium, sulphur. இந்த சல்பர் கந்தகம் தான் வந்து பொதுவாக எண்ணெய் வித்து பயிர்களுக்கு வந்து இது மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது. எண்ணெய் வித்து படல்னா கடலை, நிலக்கடலை போடுறவங்கள அடி உரமாகவோ அல்லது மேல் உரமாகவோ இந்த ரெட்டையான உரையை தூக்கி போடும்போது நல்லா வந்து பயிர் வளர்ச்சி இருக்குது. இன்னொன்று வந்து எண்ணெய் சத்து வந்து அதிகமாக கிடக்குது. அதனால வந்து இந்த ரெட்டையான உரத்தை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஸோ இது வந்து இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள். அப்புறம் வந்து இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து குருணை வடிவத்தில் இருக்குங்க. குருணை நம்ம கடையில் வாங்க போகிறோம், மூட்டை தூக்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த மூட்டையில் வந்து கீழே வந்து ஃபேக்ட்டு அப்படின்னு இருக்கான்னு பார்க்கணும். வெறும் ரெட்டை யானையை மட்டும் பார்த்து வாங்கக்கூடாது. ஏன்னா இந்த ரெட்டை யானையில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெட்டை யானை வந்துருச்சுங்க. நம்ம யானையை மட்டும் பார்த்தோம்னா தும்பிக்கை கோணலாக இருக்கிறது, தந்தம் உள்ளது, காலை மடக்கிக்கிட்டு இருக்குது, இப்படி ஏகப்பட்ட சின்ன சின்ன வித்தியாசங்களை வச்சு அந்த ரெட்டை யானையை வச்சு ரெட்டை யானை உரம்னு விற்கிறாங்க. அதனால் வெறும் ரெட்டை யானையை மட்டும் பார்க்காம அதில் ஃபேக்ட் அப்படின்னு இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இருந்தால் தான் அது factomfos. அதே இது வந்து இந்த ரெட்டை யானை உரமே இதே சத்துக்கள் நமக்கு தேவை இருபது இருபது ஜீரோ பதிமூணு அப்படி பார்த்தா ஸ்பிக்கிலையும் இருக்குதுங்க. இதே இருபது இருபது ஜீரோ பதிமூணு மங்களா உரத்துலையும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பெரிய கம்பெனியில் இருபது இருபது ஜீரோ பதிமூணு இது இருக்கா அப்படின்றத முக்கியமாக பார்க்கணும். இருபது இருபது ஜீரோ பதிமூணு. இன்னொரு சிலதில் பார்த்தீங்கன்னா மிக்சர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. மிக்சர் அப்படின்னா கலப்பு உரம். கலப்பு உரம்னா கையால் யூரியாவும் டிஏபி பொட்டாஸ் இதை தனியாக வாங்கி எஸ்எஸ்பி வாங்கி அவங்க வந்து தனியாக மம்பட்டியை வச்சு கலக்கி கலப்பு உரமாக ஏற்றுவாங்க. இது வந்து எந்த அளவில் தரம் அப்படின்றது நம்ம வந்து சொல்ல முடியாதுங்க. ஸோ காம்ப்ளெக்ஸ் ஃபெர்டிலைசராக இருக்கணும், சிறந்த கம்பெனியெல்லாம் உரமாக இருக்கணும் அப்படின்றத மிக முக்கியமாக பார்க்கணும். அதில் இருபது இருபது ஜீரோ பதிமூணு இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா சில கம்பெனியில் இருபது இருபது ஜீரோன்னு மட்டும்தான் போட்டிருக்குங்க. இங்கே பதினாறு கந்தகச்சத்து இருக்கா இல்லையான்னு எதுவும் போட்டிருக்காது. சிலதில் வெறும் இருபது இருபது மட்டும் தூக்கி போட்டிருக்கோம். இருபது இருபது தூக்கி விடுனா இருபது இருபது தூக்கி விட்ருவாங்க. இருபது இருபது அப்படின்னு போட்டு அந்த ரெட்டையான படம் போட்டிருக்கோம். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா இதுவும் ரெட்டையானை தான் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மிக முக்கியமாக காக்கணும். குருணை வடிவத்தில் இருக்கான்னு பார்க்கணும் உரங்கள். அது பவுடர் ஃபார்மாக இருக்கக்கூடாது, அது முக்கியம். இன்னொன்று வந்து எஃப்ஏசிடி அப்படின்ற பேர் இருக்கான்னு பார்க்கணும். இதுதான் வந்து factomfos அப்படின்றத மிக முக்கியமானது. அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, நீங்கள் வந்து உரக்கடையில் போய் உரம் வாங்கும்போது ரெட்டை யானை அப்படின்னு கேட்குறத விட factomfosன்னு கேளுங்க. அதில் இருபது இருபது ஜீரோ பதிமூணு இருக்கான்றதை பாருங்கள். ஃபேக்ட் அப்படின்ற குறி இருக்கான்னு பாருங்கள். அதை தவிர ஸ்பிக்கு, மங்களா இந்த மாதிரி எந்த கம்பெனியிலேருந்து அந்த உரம் கொடுக்குறான்னு பாருங்கள். அது கிரானுலேட்டட் ஃபார்மாக இருக்கா, பவுட்ரு ஃபார்மாக இருக்கா, இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உரம் வாங்கணும். இப்படி வாங்குறதுனால நம்ம அதிக விலை கொடுத்து தரம் குறைவான உரங்களை வாங்குறதை தவிர்க்கலாம். ஏன்னா நம்ம மூட்டைக்கு விலை கொடுக்குறோம், அந்த விலைக்கு உரிய உரம் வாங்குறோமா அப்படின்றது முக்கியம். அதனால் நம்ம உரம் மூட்டையை தூக்கும்போது நம்ம தரமான உரம் தான் எடுக்கிறோமா அப்படின்றத ஒன்றுக்கு இரண்டு தடவை சரி செய்து பார்த்த பிறகு நம்ம உரத்தை தூக்கணும். ஏன்னா அதுதான் பயிரோட வளர்ச்சிக்கு முக்கியம். நீங்கள் சரியான உரம் போட்டால் தான், சரியான கலவையில் உரம் இருந்தால் தான் பயிர் எடுத்துக்கும், பயிர் வளர்ச்சியாக வரும். அதுக்கப்புறம் நான் உரம் போட்டேன் ஆனால் பயிர் வளரல அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம போட்ட உரத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். எனவே அன்பான விவசாய பெருமக்களே, சரியான உரத்தினை தேர்ந்தெடுத்து சரியான தரம் வாய்ந்த உரமாக போட்டு அதிக மகசூல் எடுக்கணும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.